Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு தமிழ் இதோட மாடல் கொஸ்டின் பேப்பர், அதாவது போன வருஷம் நடந்த இது கொஸ்டின் பேப்பர். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டடி பிளானும் அப்லோட் பண்ணியிருக்கோம். மேக்ஸு டெய்லி பேஸில் டெய்லி மேக்ஸ் ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்கேன். இன்றைக்கி எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸசைஸ் எடுத்திங்கன்னா இன்றைக்கி எக்ஸாம்பிள் சம்ஸ் தான், நாளைக்கு எக்ஸசைஸ் சம்ஸ், அந்த மாதிரி சாப்டர் வைஸ் எக்ஸசைஸ் வைஸ் பிரித்து நம்ம ஸ்டடி பிளான் போட்டிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த ரிவிஷன் வந்து இப்போலேருந்தே மேக்ஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் 50க்கு 50 வாங்கலாம், 100க்கு ஸ்கோர் பண்ணிடலாம், ஃபுல் சென்டம் எடுக்கலாம் நீங்கள், ஓகேங்களா? ஸோ ஆனால் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் கொஷின் பேப்பர் எத்தனை question paper daily maths question paper upload பண்ணுறேன்னா அதில் இன்றைக்கான எக்ஸசைஸ்லேருந்து ஏதாவது கொஸ்டின்ஸ் வந்திருக்கா அப்படின்றத ஒரு செக் பண்ணிக்கோங்க. 1 மார்க்ஸ் ஃபஸ்ட்டு 1 மார்க்ஸ் கேட்டிருக்காங்க. 1 மார்க்ஸ் எத்தனை வருது உங்களுக்கு? 8 மார்க்ஸ். ஸோ 8 மார்க்ஸ் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. 8க்கு 8 மதிப்பெண் எடுக்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் பார்க்கணும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 மார்க்ஸ் மேக்ஸ்ன்னு இல்லை, எல்லா சப்ஜெக்ட்லேயும் 1 மார்க்கு நமக்கு மிஸ் ஆகக்கூடாது. அடுத்தது பகுதி 2, ஏதேனும் 6 வினாக்களுக்கு விடையளி, கேள்வி எண் 16 கட்டாய வினான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது 6 நீங்கள் ஆன்சர் பண்ணால் போதும். இது வந்து 2 மதிப்பெண் வினா. இந்த 2 மார்க்ஸ் கொஷினில் நீங்கள் இப்போ ப்ராக்டிஸ் பண்ண போகிறதுல எந்தெந்த கொஷின் இருக்கோ, இப்போ நீங்கள் எந்த எக்ஸசைஸ் வரைக்கும் முடிச்சிருக்கீங்களோ அந்த எக்ஸசைஸ்க்கான கொஷின்ஸ் இதில் இருக்கா அப்படின்ற மாதிரி, இப்போ எந்த சாப்டர் எடுத்திருக்கீங்களோ அந்த சாப்டரில் எந்த எக்ஸசைஸ் வரைக்கும் முடிச்சிருக்கீங்களோ அந்த எக்ஸசைஸ் வரைக்கும் எத்தனை கொஷின்ஸ் இதில் வந்திருக்கோ அந்த எக்ஸசைஸ் எல்லாம், ஐ மீன் அந்த கொஷின்ஸ் எல்லாமே போட்டு பார்க்கணும். ஓவரால் ஃபைனலாக நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு இந்த கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் டோட்டலாக பண்ணும்போது ஒர்க் அவுட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா வித்தவுட் சாய்ஸில் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். இதில் வந்து 6னா 6 மட்டும் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கக்கூடாது. ரிவிஷனை பொறுத்த வரைக்கும் இதில் கொடுத்துருக்க 8 கொடுத்துருக்காங்கன்னா அந்த 8 கொஸ்டின்ஸும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண தெரியுமா, அந்தளவுக்கு உங்களோட ப்ரிப்ரேஷன் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஈஸியாக வந்து மெயின் எக்ஸாம், அதாவது தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட்டுக்கு ஃபுல் மார்க்ஸ் வாங்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து 16வது வந்து கட்டாய வினா கம்பல்சரி கொஸ்டின் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை நீங்கள் டோட்டலாக பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பகுதி 3. பகுதி 3ல் ஏதேனும் 6 வினாக்களுக்கு விடையளி, கேள்வி எண் 24 கட்டாய வினா. ஸோ 5 மதிப்பெண் வினா. இதில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நான் அதில் சொன்ன மாதிரி தான். ஸோ இந்த 5 மார்க் கொஸ்டின்ஸில் நீங்கள் மேக்ஸிமம் வந்து எந்தெந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கவர் பண்ண முடியுமோ ஸ்டெப் பை ஸ்டெப் போட்டு பாருங்கள். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் வைஸ் மார்க் இருக்குது. நீங்கள் எந்த ஸ்டெப் வரைக்கும் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படின்னும் அதுக்கேற்ற மாதிரி மார்க்ஸ் அலாட் பண்ணுவாங்க, அது உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் வந்து எந்த ஒரு கொஷினும் மிஸ் பண்ணாமல் இந்த ஒரு 5 மார்க் கொஸ்டின்லேயும் வந்து எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த தேர்ட் மிட்டமில் எல்லா சப்ஜெக்ட்லேயும் கொஞ்சம் ஃபோக்கஸ் அதிகமாக கொடுத்துட்டு நல்லா தரோவாக எல்லா சப்ஜெக்ட்டும் இப்போவே நீங்கள் தேர்ட் மிட்டமுக்கு அண்ட் then ஆனுவலுக்குமான போர்ஷன்ஸ் இது. ஸோ இதை நீங்கள் தரோவாக பண்ணிட்டீங்கன்னா ரிமைனிங் ஆனுவல் எக்ஸாமுக்கு கொஞ்சம் டேஸ் தான் இருக்குது. அப்போ வந்து குவார்ட்டர்லி எக்ஸாம் போர்ஷன்ஸும் ஹாஃப் இயர்லி எக்ஸாம் போர்ஷன்ஸும் நம்ம படித்தோன்னா உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். ஸோ இது இப்போ தான் வந்து இது நல்லா தரோவாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஓகே, அது மட்டும்தான் ரிவிஷன், இது ரிவிஷன் பண்ணிக்கலாம். அதை வந்து கொஞ்சம் டீப்பாக படிக்கிறதுக்கான டைம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் இப்போ தேர்ட் மிட்டம்க்கு நீங்கள் படிக்கும் போதே போதுமான டைம் இருக்குது. நீங்கள் ஸ்லோவாக வந்து ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறக்கூடிய டைம் இருக்குது. கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸ்டடி பிளான் வைஸ் நமக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாகவே கொடுத்துருக்கோம். ரொம்ப ஹரிபரியில் நீங்கள் லாஸ்ட் மொமெண்ட்டில் ஹரிபரியில் பார்த்தீங்கன்னா அப்போது ஒரு சம் பார்க்க முடியும், ஒரு சாப்டர் பார்க்க முடியும், அண்ட் then சில எக்ஸசைஸ் மிஸ் பண்ண முடியும், சில எக்ஸாம்பிள் மிஸ் பண்ணிடுவீங்க. டெய்லி பேஸில் கொடுத்துருக்க ஸ்டடி பிளானில் டெய்லி ஒர்க் வந்து முடிச்சிருங்க. அதே மாதிரி 8 மதிப்பெண் பார்த்தீங்கன்னா இது 24 வரைக்கும் இதில் தான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இல்லையா? ஸோ இதோட முடிச்சிருக்காங்க நமக்கு இந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். ஸோ நாளைக்கு வேறு டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணுறேன். அதோட ரிவிஷனும் நீங்கள் வந்து எந்த சாப்டரோ எந்த எக்ஸசைஸ் வரைக்கும் போட்டிருக்கீங்களோ அதை பாருங்கள். இந்த கொஸ்டின் பேப்பரை அப்படியே வச்சுட்டு ஃபைனலாக எல்லா சாப்டரும் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னும் போது ஓவரால் வந்து அந்த கொஸ்டின் பேப்பரை டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஓகேங்களா? Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.